ஒன்று இருக்குதுங்க, எங்கள் வீட்டில் மற்றவங்க தூங்கும்போது நாங்கள் சாமி கும்பிடலாமா அப்படின்னு. இப்போ எல்லா வீடும் தனித்தனி அறைகள் கொண்ட வீடு கிடையாது இல்லையா? அது எல்லாருக்கும் அமைகிறதும் கிடையாது. அதுக்காக நம்ம போயிட்டு எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு நாலு மணிக்கே நான் சாமி கும்பிட போகிறேன், அஞ்சு மணிக்கு நான் விளக்கேற்ற போகிறேன், எல்லாரும் எந்திரிங்க அப்படின்னா பிள்ளைங்க கஷ்டப்படும், வேலைக்கு போகிற கணவருக்கு கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் எந்திரிச்சாங்கன்னா பரவாயில்ல, இல்லை எந்திரிக்காத சூழ்நிலை இருந்தால் என்ன செய்வது? விளக்கேற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். தனியாக நீங்கள் பூஜை அறை இருக்குது அப்படின்னா எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு போய் விளக்கேற்றலாம். அப்படி இல்லை பூஜை அறை எங்களுக்கு ஒரு ஹாலில் தாங்க வச்சுருக்கிறோம், அந்த பூஜை அறைக்கு நேராக யாரும் படுக்காமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. சிலருடைய வீடே ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், எல்லாரும் அந்த ஒரே ஹாலில் தான் படுத்திருப்பாங்க. அப்படி படுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சாமி வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு நேராக நீங்கள் படுத்துக்கோங்க. ஏன்னா காலையில் நீங்கள் எந்திரிச்சிருவீங்க இல்லையா, அப்போ மற்றவங்க கொஞ்சம் ஓரமாக தானே படுத்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம். இறைவன் நமக்கு கொடுத்த எல்லாமே இறைவனுக்காக நம்ம செலவிடக்கூடியது தான். அதனால இந்த வீட்டை கொடுத்துட்டாரே, நம்ம இந்த வீட்டை இருந்துட்டு சாமி கும்பிட முடியாமல் போச்சே அப்படின்னு கடவுளை நீங்கள் நிந்திக்கவே வேண்டாம். நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம். என்ன நம்ம சாமி படம் வச்சிருக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல நேராக யாரும் தூங்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அடுத்த பெரிய கேள்வி, வாச கூட்டி தள்ளி நாங்கள் கோலம் போட்ட பிறகுதான் விளக்கேற்றணும் அப்படின்னா எங்களுக்கு அது முடியாதேம்மா. ஏன்னா எங்களோட ஃப்ளாட்டில் கேட்டை திறக்கிறதுக்கே வந்து ஆறு மணி ஆகிடும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியே போகணும். இல்லைன்னா நாங்கள் இருக்கிறது தனி வீடு, அங்கே நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியே போய் வாச தெளிக்க முடியாது, திருட்டு பயம் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தவிர்த்துருங்க. இல்லை எங்களால் முடியும் அப்படின்னா காலையில் வாசல் கூட்டி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு நம்ம விளக்கேற்றலாம், சரிதான். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னா, நம்ம சாமி அறை வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்த தொடச்சிட்டு அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கங்க. இல்லை நம்ம சாமி ஷெல்ஃபில் தாங்க நாங்கள் வச்சுருக்கிறோம், ரூம் எல்லாம் இல்லைன்னா அந்த ஷெல்ஃபுக்கு கீழே இருக்கு இல்லையா, அந்த இடத்த லேசாக தொடச்சிட்டு நம்ம வந்து அங்கே ஒரு கோலம் போட்டுக்கலாம். இல்லைங்க நாங்கள் கூட்டவே இல்லையே காலையில் வீட்டை அப்படின்னா முதல் நாள் ராத்திரி படுக்க போறீங்க பாருங்க, அப்பவே வீட்டை கூட்டி தள்ளிட்டு போகணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்கல்ல. சாயந்தரம் ஆறு மணிக்கு வீடு ஊட்டிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதனால இரவு கொஞ்சம் குப்பையா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ராத்திரி நல்லா சுத்தம் பண்ணிட்டு போயிடுங்க. அதனால வீடு கூட்டிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாம இருக்கும். அப்போ பூஜை அறைக்கு கீழே நீங்க தொடச்சிக்கலாம், அந்த ஷெல்ஃப் இருந்ததுன்னா அதுக்கு கீழே தொடச்சிக்கோங்க. ரூமே தனியாக இருந்ததுன்னா அந்த இடத்த தொடச்சிட்டு சின்னதாக அங்கே ஒரு விளக்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கிட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். இப்போ விளக்கேற்ற வந்துட்டோமா, எத்தனை விளக்கேற்றுறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. நான் அதுக்கே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். எத்தனை விளக்கு ஏற்றணும், எந்த எண்ணெய் ஊற்றணும், என்ன திரி போடணும், என்ன மாதிரி விளக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு. நான் வேணும்னா